ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இப்போது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாசத்துல இருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட மாதம்னு நமக்கு தெரியும். அதுவும் இந்த முதல் வாரத்திலேயே ஆறாம் தேதியே வந்து இடிக்கப்பட்டது. அதை பற்றியான சில தகவலை தான் நம்ம இதில் பார்க்க போறோம். நிச்சயமாக நினைவுபடுத்தக்கூடிய நாள்ல அது ஒன்றாக இருக்குது. ஒரு பெரும் துயரமான நாளாகவும் இருக்கு. இருந்தாலும் அதுல கூட ஏதோ ஒரு விஷயம் நமக்கு படிப்பினையாக அமைந்திருக்குன்னா அதை நம்ம கண்டிப்பா கத்துக்க வேண்டும் தான். முதல்ல வந்து இதை பத்தி பார்க்கும்போது பல்பீர் சிங்கை பத்தி பார்க்கலாம். அவரு தான் என்ன பண்ணார்னா இதை இடிக்கிறதுக்கு அப்ப காரணமாகவும் இருந்தாரு. எத்தனையோ பேர் வந்து அரசியல் ரீதியாக இருந்தாலும் நேரடியாக வந்து களமிறங்கி செஞ்சவங்கன்னு பார்க்கும்போது ஒரு இரண்டு இளைஞர்கள் தான் என்ன பண்ணாங்கன்னா முதல்ல இறங்கி அதை வந்து இடிக்கிறாங்க. பாபர் மசூதிக்கு மேல என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் வந்து தாக்குனதே இந்த நபர் தான், பல்பீர் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் தான். பல்பீர் சிங் வந்து இடிச்சதுக்கு பிறகு அவருக்கு வாழ்க்கையில் நடந்த விஷயம்தான் நமக்கு ஒரு பெரும் மாற்றம்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப இந்த ஒரு நிகழ்வு நடந்து தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் நடக்குது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இருபத்தஞ்சாவது வருஷத்துல இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு வருஷம்லாம் வந்து கடந்து வந்திருக்கோம். ஆனா இந்த முப்பத்தி மூணு வருஷத்துல அவருடைய வாழ்க்கையில ஏராளமான மாற்றங்கள் வந்திருக்கு. முதல்ல என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து இடிச்சிடுறாரு. இடிச்சதுக்கு பிறகு அவர் வந்து என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய கட்சியை சேர்ந்தவங்க, அந்த மதத்தை சேர்ந்தவங்க என்ன பண்றாங்க, ஊர்வலமாக கூட்டிட்டு போய் பெருமைப்படுத்துறாங்க, இவரு தான் இடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு. அந்த பாபர் மசூதியுடைய அந்த கல்லெல்லாம் எடுத்துட்டு வந்து என்ன பண்றாங்க, ஒவ்வொரு ஊரா சுத்திட்டு போய் நாங்க வந்து இடிச்சிட்டோம் சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாரு. அப்படிலாம் காட்டினதுக்கு பிறகு மறுபடியும் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து அவங்க அப்பா வந்து ஒரு காந்தியவாதி. அவரை பொறுத்தளவுக்கு வந்து அகிம்சையை தான் வந்து அவர் பின்பற்றுவாரு. என்ன காரியம் நீ பண்ணிட்ட, இதனால உலகத்துடைய நிம்மதியே கெடுக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. எல்லாருக்குமே வந்து இதனால என்ன ஆகும், அது இந்த நட்பே போயிரும். முஸ்லிம்கள் வந்து இந்துக்களும் வந்து ஒரு ஒற்றுமையாக இங்க இருந்துட்டு இருக்கோம் நம்ம ஊர்ல, அதை கெடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, ரொம்ப வருத்தப்படுறாரு அவங்க அப்பா. அப்பா அவருக்கு வந்து என்ன ஆகுது, இந்த பல்பீர் சிங்குக்கு ஏதோ ஒரு இடத்துல புரியுது, ஆஹ் நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு புரியுது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவருக்கு என்ன ஆயிருது, இது நடந்ததுக்கு பிறகு ஒரு சில தினங்களுக்குள்ளேயே, ரொம்ப குறைந்த நாட்களுக்குள்ளேயே அவருக்கு ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி ஆயிடுறாரு. பித்து பிடிச்ச மாதிரி ஆன உடனே அவங்களுக்கு என்ன பண்றாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க அவங்க அப்பா. ஆனா ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே வந்து எடுபடலை. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கடந்து போகுது. ஒரு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா அவங்களும் தொடர்ச்சியா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு டாக்டரை சந்திக்கிறாங்க. அந்த டாக்டர் தான் இதை பேட்டியாக வந்து அறிவிச்சாரு. அந்த பேட்டி வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல கூட இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. அந்த டாக்டரே அதை அவர் வாயால சொல்றாரு. அவர் வந்து என்ன பண்றாங்க, அவரை வந்து அணுகுறாங்க. அதாவது ஒரு மெயின் டாக்டர் அணுகுறாங்க. அவர் வெளிநாட்டுல இருக்கிறாரு. அவருடைய சிஷ்யன் வந்து இங்க வந்து இந்தியால இருக்காங்கிறதுனால அவரை வந்து என்ன பண்றாங்க, அந்த மெயின் டாக்டர் வந்து அனுப்பி வைக்கிறாரு. அப்படி வந்து அந்த சிஷியன் டாக்டர் இருக்காரு பாருங்க, அவரு போய் என்ன பண்றாரு பாக்குறாரு. நேரா பார்க்கும்போது பல்பீர் சிங்கை பாக்குறாரு. அவர் வந்து மனநிலை குன்றியவராக இருக்கிறாரு. அப்ப அவர் என்ன பண்றாரு, பேசிட்டு அவர்கிட்ட இருந்து ஒரு ரிப்போர்ட் எடுக்கிறாரு. என்ன ரிப்போர்ட் எடுக்கிறான்னு பார்க்கும்போது, இப்ப இவருக்கு வந்திருக்கக்கூடிய நோய் பேர் இது, இந்த நோய் வந்து பாத்தீங்கன்னா தீவிரத்தன்மையில இருக்கு இவருக்கு. அதாவது ஆறு வருடம் ஆனாதான் இந்த நோயுடைய தீவிரத்தன்மை இப்படி வரும். ஆனா நீங்க சொல்றீங்க போன வருஷம் வரையும் இல்லை, இந்த ஒரு வருஷத்துக்குள்ள மட்டும் இப்படி வந்துச்சுங்கிறீங்க.
இது எங்கனால நம்பவே முடியல. ஏன்னா இந்த நோய் யாருக்குமே ஒரே வருஷத்துல இப்படி வராது. ஆரம்பிச்சு ஆறு வருஷம் கழிச்சு தான் இந்த நிலைமையை அடையும். அதே சமயத்துல இந்த நோய்க்கு வந்து மருந்து இருக்குன்னு நான் பொய் சொல்ல விரும்பல. இதை என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் இந்த நோய் உங்களுக்கு சரியே ஆகாது, அதனால இது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்து பித்து பிடிச்ச மாதிரி வந்து பைத்தியத்தனமா தான் அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. ஆடைகள் கூட வந்து அணிய மாட்டாங்க, கூட இருக்கவங்கள அடிச்சு வைப்பாங்க. அதனால வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சங்கிலியில தான் கட்டி இவங்களை உட்கார வச்சிருப்பாங்க. அந்த நிலைமையில அந்த டாக்டரே என்ன பண்றாரு சொல்லிட்டு, நான் உங்களை ஏமாத்த விரும்பல, பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்பா இவங்களுக்கு என்ன தோணுது, அந்த பல்பீர் சிங்குடைய அப்பாவுக்கு என்ன டாக்டரே இப்படி கை விரிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷமா எல்லாமே ஃபெயில் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அப்புறம் அந்த பள்ளிவாசல் இருக்கு பாருங்க, பாபர் மசூதி இடிக்கப்பட்டுச்சுல, அந்த பாபர் மசூதியுடைய ஆலிம்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறாரு. இப்படி கேட்கும்போது நான் மன்னிச்சு என்ன பண்ணும், இறைவன் தான் மன்னிக்கணும் உங்களைய, அதனால உங்க பையனை நீங்க என்ன பண்ணுங்க, மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, நீங்க மன்னிப்பு கேளுங்கிறாங்க. முதல்ல வந்து அவங்க பையனை வந்து கேட்க சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அவரே வந்து புத்தி சோதனை இல்லாம இருந்தனால அவங்க அப்பா வந்து மன்னிப்பு கேட்கிறாரு அல்லாஹ்விடத்துல. மன்னிப்பு கேட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நாளே அவருக்கு நினைவு திரும்புது. அந்த பித்து பிடிச்ச அந்த தன்மை முழுவதுமே போயிருது. அப்புறம் ஒரு ஆச்சரியமா இருக்கு. உடனே என்ன பண்றாரு, பையனை கூட்டிட்டு போய் ஆலிமை சந்திக்கிறார். நீங்க சொன்னீங்கன்னு நான் மன்னிப்பு கேட்டேன், இப்ப இவர் வந்து நார்மல் ஆயிட்டாருன்னு சொல்லணும். அதுக்கு ஆலிம் சொல்றாரு, அப்ப அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறான், நீங்க உங்க பையனை என்ன சொல்லுங்க, மன்னிப்பு கேட்க சொல்லிட்டு இஸ்லாத்தை தழுவ சொல்லுங்கன்றாங்க. அதே மாதிரி பல்பீர் சிங்கும் என்ன பண்றாரு, இஸ்லாத்தை தழுவிடுறாரு. இப்ப வரையும் அவர் இஸ்லாமியரா தான் இருந்துட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு அவர் என்ன பண்றாரு, அவருடைய தவறை உணர்ந்து, நான் வந்து ஒரு பள்ளிவாசலை இடிச்சேன், அந்த பெயர் தான் காலத்துக்கு மேல இருக்கும், அதுக்கு பதிலா நான் நூறு பள்ளிவாசலை கட்டி கொடுத்தா மட்டும்தான் அந்த கெட்ட பேர் போகும்னு சொல்லிட்டு அவர் நியத்து வைக்கிறாரு. நான் இந்தியாக்குள்ள நூறு பள்ளிவாசலை கட்டுவேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவருடைய தலைமையில அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அவருடைய ஆயுள் காலம் முழுவதும் அதுக்காக அரும்பாடுபட்டு நூறு பள்ளிவாசல்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, கட்டி கொண்டிருந்தாரு. சுபஹானல்லாஹ், ஒரு பள்ளிவாசலை இடித்தவர் அப்படிங்கக்கூடிய பெயர் போகிறதுக்கு நூறு மடங்கு பள்ளிவாசலை கட்டி கொடுக்குற அளவுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத் கொடுத்திருந்தான். நமக்கு வந்து பாபர் மசூதியை பத்தி எத்தனையோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். இப்படி ஒரு மனிதர் காரணமா இருந்த மனிதரே திருந்தி அவர் இஸ்லாத்தை தழுவி அவரால நூறு பள்ளிவாசலுக்கு கட்டி கொடுக்கப்பட்டுட்டு இருக்குன்னா இது எவ்வளவு ஒரு படிப்பினையாக இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் ஹைப்பும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் மத்தவங்களுக்கு இந்த விஷயம் போய் சேர்றதுக்கு ஒரு காரணமா இருக்கும். நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்குது. எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பயனுள்ள தகவலை உங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து கொடுப்போம்.